ஒரு சீன கதை. சீன அரசர் ஒருவர் வந்து தன்னுடைய அவையில் ஒரு ஜோதிடருக்கு தூக்கு தண்டனை விதிப்பார். ஏன்னா அவர் ஒரு செய்யக்கூடாத பெரிய தவறு செஞ்சிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தூக்கு தண்டனை விதிச்சிருவார். அப்போ வந்து அவருடைய கடைசி ஆசை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்பாங்க. அப்போ அவர் சொல்லுவார், அரசர் கேட்பார். அப்போ அரசர்கிட்ட அவர் சொல்லுவார், நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன், வேறு எதுவுமே என்னுடைய ஆசையெல்லாம் இல்லை. என்னுடைய இறப்புக்கு பிறகு மூணு நாள் சென்று உங்களுடைய இறப்பு இருக்கும் அப்படின்னு ஜோதிடம் சொல்லுது அப்படின்னு சொல்லுவார். அது கேட்டதும் அரசர் வந்து நம்பவும் முடியல, அவரால் நம்பவும் நம்பாமல் இருக்க முடியல. ஏன்னா உயிருக்கு பயப்படாதவங்களே கிடையாது இல்லையா? ஐயையோ அவர் இறந்தால் நாம் இறந்துருவோமோ அப்படிங்கிற பயத்தில் அதை பற்றி ஒன்றுமே சொல்லாமல், சரி நீங்கள் செய்த தவறை நான் வந்து இந்த தடவை மன்னித்து விட்டுடுறேன், நீங்கள் அடுத்த தடவை அந்த மாதிரி தவறு செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னித்து விட்டுருவார். அதிலிருந்து அந்த ஜோதிடரை கண்ணும் கருத்துமாக அந்த அரசர் கவனிச்சுட்டே வருவார் பயத்தில். இதை மாதிரி தாங்க சமயத்தில் நம்மளுக்கு உயிர் போகிற நேரத்தில் கூட நாம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் நாம் பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு கதை ஒரு எக்ஸாம்பிளாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.